மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வணக்கம். தலைப்புச் செய்திகள். தமிழக தேர்தல் நிலவரம். உளவுத்துறை போலீஸ் தமிழகம் முழுவதும் சர்வே. ஜனார்த்தன சர்ச்சை பேச்சு. உதயநிதி நேரில் ஆஜராக பெங்களூர் நீதிமன்றம் சம்மன். புதுச்சேரி தொகுதியில் பாஜக போட்டி, முதலமைச்சர் ரங்கசாமி ஒப்புதல். மக்களே சட்டத்தை கையில் எடுக்க வேண்டும், சீமான் ஆவேசம். எம்ஜிஆரை இழிவுபடுத்திய ஆர். ராசா எம்பி உருவப்படம் சேதம். கோவில்பட்டி அதிமுக எம்எல்ஏ மீது வழக்கு.